அந்த மூன்று நாட்கள் பெண்களுக்கு மாதம் மூன்று நாட்கள் வலிகளின் உச்சத்தை அனுபவிக்க ஆண்டவனிட்ட கட்டளையோ மாதவிடாய். ஒருவேளை மனதின் ரணங்களை மறந்திருக்க ஆண்டவன் கொடுத்த வலி நிவாரணிதான் இந்த மாதவிடாயோ. பூ பெய்திய புதிதில் பூ பெய்திய புதிதில் பருவத்தின் மாற்றத்தில் நானும் பெரியவளென்ற கர்வத்தில் அதிகம் வலிக்கவில்லைதான். அதன் பின் ஒவ்வொரு மாதமும் அந்த மூன்று நாட்கள் அப்பப்பா வேண்டாமடா சாமி. முக்கியமான விழாக்களில் கூட தலையிட முடியாமல் தள்ளி நின்றிருக்கின்றோம். கைப்பையில் எப்பொழுதும் ஒரு சேஃப்டி நாப்கின் இருக்க வேண்டும். தனக்கில்லை என்றாலும் வேறு யாருக்காகவாவது உதவுமே என்ற நோக்கில். கைப்பையை யாரேனும் பார்க்க நேர்ந்தால் கூச்சம் பிடுங்கி தின்னும். நின்றால், நடந்தால், அமர்ந்தால் என எப்பொழுதும் எங்களை விட்டு போகாத வலி கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் குடிக்கும். எவ்வளவு வலித்தாலும் தினசரி கடமைகளை செய்தே தீர வேண்டும் வலிகளோடு. சில சமயங்களில் இரண்டு நாட்கள் முன்னதாகவோ சில நாட்கள் பின்னதாகவோ வர நேரிடும். என்று வருமோ என்று எதிர்பார்த்தே நொந்திருக்கின்றோம். அதுதான் உச்சக்கட்ட வலி. உதிரங்கள் உறைய உயிர் போகும் வழியில் உதிரங்கள் உறைய உயிர் போகும் வழியில் எங்கே மேலாடையில் கரை விழுமோ என்ற பயத்திலேயே எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை. அதிக உதிரப்போக்கின் நசநசப்போ ஐயோ கொடுமை. பெண்களுக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை? தாய்மையடையத்தானே. தாய்மையடைவதில் சுகமே. பிரசவ வலியை தாங்கத்தானோ இவ்வளவு முன்னேற்பாடுகள்? மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் மன உளைச்சல், வலி, கோபம் இவைகளை சொல்லி மாளாது. நாற்பது வயதிற்கு மேல் மாதவிடாய் நிற்கும் சமயத்தில் கூட ஏற்படும் மன ரீதியான உடல் ரீதியான விளைவுகளையும் சந்திக்க தயாராகவே இருக்க வேண்டும். மாதவிடாய் பெண்களுக்கு வரமா சாபமா தெரியவில்லை, புனிதமா அசுத்தமா தெரியவில்லை, தெரியவும் தேவையில்லை. எது எப்படியாயினும் தொடர்வோம் பயணத்தை வலிகளோடு. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.